இந்த ஒரு சுரூபத்தை வேறு எந்த இடத்திலேயும் நாம் பார்க்கவே முடியாது என்பது ஒரு தனிச்சிறப்பு மிக்க ஒன்று.
சுக்குநூறாக உடைந்து போயிருக்கும் என்ற நினைப்பில் இருக்கின்றார்கள்.
மாதா அது ஒரு புதுமையாக தான் வில்லியனூரில் என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க.
நாங்கள் மேலிடத்தில் சென்று உங்களுக்கான இந்த இடத்தை வாங்கி கொடுக்குறோம்.
இந்த அன்னையை போற்றுவது மிகவும் சால சிறந்தது. நம்புகின்றேன். எப்படி சொல்கிறேன் என்றால், இந்த திருத்தலத்தில் வருகின்ற மக்கள் ஏறக்குறைய பார்த்தால் கிறிஸ்தவர்களை விட பிற மதத்தினர் தான் அதிகமாக இங்கு வருகின்றார்கள். தங்களுடைய விசுவாசத்தை அவர்கள் இங்கு வந்து தாராளமாக பகிர்ந்து கொள்கின்றார்கள்.
ஒவ்வொரு சனிக்கிழமையும் தவறாமல் வருவார்கள். அது மாதத்தின் முதல் சனிக்கிழமை அதிகமாக வருவார்கள். அந்த மாதத்தின் முதல் சனிக்கிழமையை பார்க்கும் பொழுது திருவிழாவை போல் இருக்கும். அது மட்டுமல்ல, தேர் சுற்றுப்பிரகாரம், ஜபமாலை, ஜபக்கூட்டம், திருப்பலி எல்லாவற்றிலும் கலந்து கொள்வார்கள். எவ்வளவு நேரமானாலும் தங்கி பிறகுதான் வீட்டுக்கு வருவார்கள். ஆக பொதுவாக.
இருபது லட்சம் ரூபாய் மக்களுடைய பணம் தான்.
புதுவை ஒன்றிய நிலப்பரப்பிலே மிக முக்கியமான ஆன்மீக மையங்களில் ஒன்று வில்லியனூர் மாதா திருத்தலம். ஏறக்குறைய இந்த வில்லியனூர் என்ற பெயர் வந்ததே இந்த இடத்தை அடிப்படையாக வைத்துத்தான் என்று சொன்னால் அது வரலாற்று பிழையாகாது. இந்த வில்வத்தோப்புக்கள் நிறைந்த இந்த இடத்தை வில்லியனூர் என்று அழைத்திருக்கிறார்கள் என்று புதுவை வரலாறு சொல்லுகிறது. இந்த கோவிலானது அருட்தந்தை தார்பே அவர்களினால் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு லூர்து நகரிலே அன்னை காட்சி கொடுக்கிறார். அறுபத்தி எட்டிலே அவர் இங்கே திருத்தல இந்த ப இந்த பங்கிலே அவருடைய பணியானது ஆரம்பிக்கிறது. எனவே இந்த இடத்திலே அவர் ஆலயம் கட்ட வேண்டும் என்று முயற்சி எடுத்த பொழுது அவருடைய உறவினர் தான் அங்கே அன்னை காட்சியை பெற்றவர். எனவே அதன் அடிப்படையில் லூர்து மாதா என்ற ஒரு இடத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்பதற்காக அவர் உருவாக்கிய ஆலயம்தான் இது. திருத்தலம் பிரான்சிலே இருக்கிற அந்த திருத்தலத்திற்கு அடுத்தபடியாக இங்கு திருத்தலம் அமைக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய உறவினர் எம்இபி அருட்தந்தை தாப்ரே அவர்கள் இதை கட்டுமான பணிகளை செய்கிற பொழுது இங்கு லூர்து அன்னை திருத்தலம் அமைக்க வேண்டும் என்று அவர்கள் எண்ணத்தோடு அங்கிருந்து வரவழைக்கப்பட்ட திருவுருவத்தைத்தான் இந்த மையமானது ஆன்மீக மையத்தினுடைய மையமாக அமைந்திருக்கிறது. அதை கொண்டு வருகின்ற பொழுது மூன்று இடங்களிலே அதனுடைய பேழையானது விழுமானது சுக்குநூறாக உடைந்து போயிருக்கும் என்ற நினைப்பில் இருக்கின்றார்கள். அதை திறந்து பார்க்கின்ற ஆலயத்திலே அந்த திருவுருவத்தை வைத்து அதை வைத்து விட்டார்கள் என்று தெரிந்தவுடனே ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த திருவுருவத்தை பார்ப்பதற்காக மக்கள் ஓடி வருகிறார்கள். அன்றையிலிருந்தே புதுமைகள் நடைபெற ஆரம்பித்தன. எனவே கூட்டம் மிகுதியாக அங்கே பேராலயத்திலே கூடி வந்ததனால் அன்றைய பேராயர் விரைவாக நீங்கள் இந்த திருவுருவத்தை எதற்காக அழைத்து கொண்டு வந்தீர்களோ அந்த இடத்திற்கு கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லி அங்கிருந்து மிக அழகான நேர்த்தியான ஒரு பெரிய ஆடம்பரமான திருபவனியின் வழியாக ஏறக்குறைய பனிரெண்டு கிலோமீட்டர் அதை கொண்டு வந்து இங்கே அரியணை ஏற்றிருக்கிறார்கள். அன்றையிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து மக்கள் இந்த அன்னையினுடைய உருவத்தை பார்த்து ஜெபித்து தங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடைபெற வேண்டும், நலம் பெற வேண்டும், குணம் பெற வேண்டும், விடுதலை பெற வேண்டும் என்ற எண்ணத்திலே மக்கள் ஆயிரக்கணக்கிலே வந்து கூடி ஜெபிக்கிறார்கள். இது ஒரு அமைதியான ஆன்மீக மையம்.
இங்கு இந்த திருத்தலத்தை சுற்றி வருகின்ற மக்கள் வெறும் பணக்காரர்கள் மட்டும் என்று நாங்கள் சொல்ல முடியாது. ஏழை எளிய மக்கள் தான் அதிகமாக வருகின்றார்கள்.
நான் கண்ட முதல் புதுமை அந்த குளத்தினுடைய தண்ணீர். ஒரு ஒருவர் சென்னையிலிருந்து வந்தவர், குழந்தைக்கு புண்ணெல்லாம் இருக்கு, மே மேலெல்லாம் புண்ணாக இருக்குது, கொஞ்சம் ஒரு பாக்கெட் தண்ணி கொடுங்கன்னு கேட்டார். சரின்னு எடுத்துங்கன்னு சொன்னேன். அன்று மாலை அந்த தண்ணீரால் அவர் குளிப்பாட்டினார். அடுத்த நாள் காலை பார்க்கிறேன்.
பணி செய்கிறேன். அன்னையின் பரிந்துரையால் ஆண்டவர் எனக்கும் என் குடும்பத்துக்கும் பலவிதமான அபரிதமான நன்மைகள் பல செய்திருக்கிறாரு. அடிக்கடி எனக்கு தலைவலி வரும். அப்போ அந்த தலைவலி ஒரு மணி நேரம் இருக்கும். சமயத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே அதிகமாகி அதிகமாகி ஒரு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் டுவெண்ட்டி ஹவர்ஸ் இப்படி இருக்கும்போது ஏன் மாத்திரை போட்டாலும் கேட்கல. அப்புறம் சரி.
அந்த கட்டியானது எந்த பகுதியை டச் பண்ணுதோ அது கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும், அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல ஆப்ரேஷன் செஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் செஞ்சோம். ஆனால் ரொம்ப அற்புதமான முறையில் அந்த கட்டியானது கொழுப்பு கட்டி, வேற எதுவும் பயாப்சி எடுக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அபரிவிதமான முறையில் அந்த கட்டி சென்சரி நர்வ்ஸையும் டச் பண்ணல, மோட்டார் நர்வ்ஸையும் டச் பண்ணல. திரும்பி மூணே மாசத்துல நான் திரும்பவும் பள்ளிக்கு வந்து என்னோட ஆசிரியர் பணியை நான் தொடர்ந்து செஞ்சேன். அன்னைக்கு என்னோட நன்றிகள் பல. அடுத்தது அக்டோபர் மாதம் திடீர்னு ரொம்ப வயிறு வலி அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டேன். பதினஞ்சு நாள் இவ்வளோண்டு தண்ணி குடிச்சா கூட, இந்த டேப்லெட் பிபி மாத்திரை போடுறதுக்கான தண்ணி ஒரு சின்ன இது குடிச்சா கூட அதை போல இருபது மடங்கு முப்பது மடங்கு வாமிட் வரும். வயிறு வலி ரொம்ப சிவியரா இருந்துச்சு. ஒரு பதினஞ்சு நாளா சொட்டு தண்ணி கூட உள்ள போகாம வெறும் ட்ரிப்ஸ் இப்படியே இருந்தா ஒன்றும் செய்ய முடியல. சரி இதுக்கப்புறம் நம்ம சென்னைக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எங்கள் ஓன் ரிஸ்க்ல டிஸ்சார்ஜ் வாங்கிக்கிட்டு சென்னைக்கு போனோம். அங்கே போனால் டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க, நீங்கள் ஒரு நாள் தாமதப்படுத்தியிருந்தா கூட உங்கள் உயிருக்கே ஆபத்து. ஏன்னு சொன்னால் அந்த குடல் அப்படியே ஒட்டிக்கிச்சுன்னு சொல்லிட்டாங்க. குடல் ஒட்டிக்கிட்டதுன்னா கண்டினியூஸாக வாமிட் இருந்ததுனால அப்படியே நாட் போட்டுக்கிச்சுன்னு. அடுத்தது குடலை கட் பண்ணி ஸ்டிச்சஸ் போட்டு அதுக்கப்புறமா தான் சரியாச்சு. சென்னையிலேருந்து நான் அப்போலோ ஹாஸ்பிட்டல் போவேன். அந்த இடத்துல க்ளீன் பண்ணி ட்ரெஸ் பண்ணுவாங்க, ட்ரெஸ்ஸிங் பண்ணி திரும்ப அனுப்புவாங்க. ஒன்று விட்டு ஒரு நாள் திரும்ப வரணும். இப்படியே ஒரு ரெண்டு மாதம் போயும் எனக்கு அதை அந்த ஊண்டு ஒட்டவே இல்லை. அப்புறம் டாக்டர்ஸ் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் போங்கம்மா, ஒரு ஒரு தடவையும் இங்கே வர நீங்கள் பாண்டிச்சேரிக்கு போயிடுங்க, போயிட்டு ஒன் மந்த் கழிச்சு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி நானும் துணிச்சலா இங்கே நம்மளே ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கலாம்னு எல்லாம் கேட்டு வாங்கிக்கிட்டு இங்கே வில்லியனூருக்கு வந்துட்டேன். இங்கே வில்லியனூர் வந்து நான் இந்த மண்ணை தொட்டு ஒரு வாரம் தான் ஆச்சு. அந்த ட்ரெஸ்ஸிங் பண்ண பண்ண அந்த ஊண்டு ஆட்டோமேட்டிக்காக தானாகவே அப்படியே கூடிருச்சு. கூடி ரொம்ப அற்புதமாக அந்த ஒரு மாதம் கழிச்சு நான் போகும்போது டாக்டர்ஸ் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. சுத்தமாக உடம்ப அப்படியே இழைச்சி போய் வேற என்ன நானே யாராலுமே கண்டுபிடிக்க முடியல அந்த அளவுக்கு இருந்தேன். திரும்ப அற்புதமாக அந்த இடம் புண்ணு ஆறி பழைய மாதிரி நானே கோயிலுக்கு வந்தேன். நான் அந்த ஜிப்மரில் இருக்கும்போது நான் வேண்டிக்கிட்டேன், தாயை நான் நல்லாக்கிட்டு திரும்ப நானே என்னோட பழைய வாழ்க்கைக்கு நான் வந்தேன்னு சொன்னால் நான் காவி புடவை கட்டிக்கிட்டு தான் கோயிலுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாதா கிட்ட வேண்டிக்கிட்டேன். அதே போல் மாதா என்னை அற்புதமாக குணப்படுத்தினாங்க. இது மட்டும் இல்லை, என்னோட குடும்பத்தில் ஒவ்வொரு காரியங்களும் மாதா பலவித அற்புதங்களை செஞ்ச, என்னோட பிள்ளைக்கு மெடிக்கல் சீட்டு கிடைச்சது, என்னோட பொண்ணுக்கு ஒரு நல்ல வரன் அமைஞ்சது அப்படின்னு மாதா பலவிதமான அற்புதங்களை செய்கிறாரு. நான் நன்றி அறிதெல்லாம் டெய்லி காலையில இருந்தோடனே முதல் ஜோமால நன்றியா மட்டும்தான் ஒப்பு கொடுப்பேன்.
அநேக பேர் வந்து இந்த குளத்தை சுற்றி அவருடைய சம்பிரதாய முறைப்படி கோயிலினுடைய அந்த குளத்துக்கு முன்பாடு இந்த குளத்தில் இருக்கிற தண்ணீரை எடுத்து தெளித்து கொண்டு அதன் பிறகுதான் கோயில் உள்ளே செல்வார்கள். அப்படி செல்லும் பொழுது அவர்கள் அநேக நன்மைகளை பெற்றார்கள். இதை அந்த பங்கு தந்தையிடம் தெரிவித்த பொழுது அவர் அதை மூடிவிடலாம் என்ற ஒரு எண்ணம் இருக்கும்போது அதை அப்படியே விட்டுவிட்டு, இந்த குளத்தை இயற்கையாகவே அமைந்து விட்டது, அது மக்களுடைய பயன்பாட்டிற்கு விட்டுவிடலாம், அதில் இருந்து எடுக்கின்ற தண்ணீரை அவர்கள் பருகும் போதும் பயன்படுத்தும் போதும் அநேக புதுமைகளை அவர்கள் பெறுகிறார்கள் என்ற நோக்கத்திலே அதை விட்டு விட்டார்கள். அதன் பிறகு இந்த ஆலயம் கட்டி ஒவ்வொரு ஆண்டும் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வந்தது. அப்படி ஒரு பாரம்பரியமான ஒரு திருத்தலமாக இது இருக்கிறது.
இங்கே இருக்கின்ற இந்த மாதா குளம் உலகத்திலேயே எனக்கு தெரிந்த வரைக்கும் நம்முடைய ஒரு கத்தோலிக்க தேவாலயம் குளத்திற்கு முன்பாக அமைந்திருப்பது இது ஒன்றுதான் என்று நினைக்கின்றேன். இந்த மாதாவினுடைய குளம் என்பது ஒரு சிறப்புமிக்க அம்சமாக இருக்கிறது.
இந்த திருத்தலத்தின் குளத்து மாதாவிற்கு அருகில் சென்று நாம் வேண்டும் எந்த விதமான வேண்டுதலையும் அந்த மாதா செவிமடுத்து எனக்கு தனிப்பட்ட முறையில் நன்ற நிறைய உதவிகளை எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். அந்த குளத்து மாதாவின் புதுமையே புதுமைதான். நமது வில்லியனூர் திருத்தலத்தில் வருக வரக்கூடிய அனைத்து பக்தர்களும் அந்த குளத்து மாதாவை சுற்றி வேண்டி தனது அருள் வரங்களை பெற்று சென்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே மாதா எல்லா வளங்களையும் அருள் வளங்களையும் இந்த வில்லியனூரிலே இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார் என்பது முற்றிலும் உண்மை.
இந்த குளத்திற்கு கொடிமரம் அமைந்திருக்கிறது. இந்த கொடிமரம் இடம்தான் அன்புக்குரியவர்களே வல்லமை மிக்க ஆற்றல் மிக்க சக்தி பிறக்கின்ற ஒரு இடம். அங்கே வருகின்றவர்கள் எல்லோரும் இதை உணர்ந்து என்னிடம் சொல்லியிருக்கின்றார்கள். நான் எல்லோரிடமும் சொல்கின்றேன், உங்களுக்கு உங்களுடைய மன்றாட்டுக்கள் உங்களுடைய ஜெபங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்றால் நீங்கள் இந்த குளத்தை மூன்று முறை சுற்றி வந்து அந்த கொடிமரத்தின் முன்பாக நின்று உங்கள் கைகளை வைத்து உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வைத்துவிட்டு செல்லுங்கள். அந்த மாதா குளத்தில் இருக்கின்ற அந்த இடம், அந்த அற்புதம் உங்களுக்கு நிறைவான ஆசிரையும் அருளையும் கொடுக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. என்னுடைய இந்த குறுகிய கால அனுபவத்திலே நான் பார்த்திருக்கின்றேன், எத்தனையோ பேருக்கு ஏராளமான நன்மைகள் இங்கே கிடைத்திருக்கின்றன என்பதை இன்றைக்கு நானே உங்களுக்கு சாட்சியமாக சொல்ல விரும்புகின்றேன். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மாதாவினுடைய சுரூபம் முதன் முதலாக பிரான்ஸ் நாட்டு அந்த லூர்து நகரிலிருந்து கொண்டு வரப்பட்டது. இந்த சுரூபமானது பெர்னதத்தம்மா அவர்களுடைய நேரடி பார்வையிலே அந்த சுரூபம் இன்றைக்கு கெபியிலே இருக்கக்கூடிய சுரூபத்தினுடைய சிற்பி இதே சுரூபத்தை சிறப்பாக செய்து இந்த சுரூபத்தை இங்கே அனுப்பி வைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் இதைவிட சிறப்பு வேறொன்றும் எங்கேயும் இருக்க முடியாது. இந்த ஒரு சுரூபத்தை வேற எந்த இடத்திலேயும் நாம் பார்க்கவே முடியாது என்பது ஒரு தனிச்சிறப்பு மிக்க ஒன்று.
கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, இந்துக்களிடத்திலும் இந்துக்களிடத்திலும் இந்த மாதா பக்தி இருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். எப்படி என்று சொன்னால், இப்பொழுது புதிதாக கட்டியிருக்கின்ற அந்த ஆலயம், புதிதாக புதிதாக கட்டியிருக்கின்ற அந்த கெபி, அந்த நிலம் அந்த காலத்தில் வாங்குவதற்கு அதிக கஷ்டப்பட்டேன். அப்பொழுது இந்து மக்கள் அவர்கள் முயற்சி எடுத்து நாங்கள் மேலிடத்தில் சென்று உங்களுக்காக அந்த நிலத்தை வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு, முக்கியமாக மிஸ்டர் கோபால் உடையார் இன்னொரு மூன்று பேர் சேர்ந்து பேராயத்தில் வந்து, நீங்கள் இந்த நிலத்தை வாங்கவில்லை என்று சொன்னால் சினிமா தியேட்டர் கட்ட போகிறாங்க, அது உங்களுக்கு தொந்தரவாக இருக்கும், அதால் இதை வாங்குங்கன்னு சொன்ன பிற்பாடு தான் ஆண்டவர் உத்தரவு கொடுத்தாரு, அந்த நிலத்தை வாங்கினேன். இன்றைக்கு அதனால் எவ்வளோ அழகான ஒரு ஆலயம், கெபி, மக்கள் எவ்வளோ சிறப்பாக பங்கெடுக்கிறார்கள், அதனுடைய வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கின்றது.
ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு குருமடத்திலே சேர்ந்து ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். அருட்தந்தை தார்ப்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு எம்இபி, மிஷன் என்ட்ரான்சே த பாரி என்று சொல்வார்கள், பாரிஸ் வேதபோதக சபையை சார்ந்த ஒரு குரு. அவர் யார் என்று சொன்னால் பெர்னதத் அம்மாவுடைய மிக நெருங்கிய ஒரு உறவினர். அவர் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு இங்கே நம்முடைய புதுச்சேரிக்கு வருகின்றார்கள். அவர் இங்கே வந்து இந்த இடத்திலே அன்னையினுடைய பக்தியை இங்கே பரப்புகின்றார்கள். அன்னைக்கென்று அற்புதமான இந்த கோயிலை கட்டி எழுப்பி அந்த சுரூபமானது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்த ஆலயம் முடிந்த அந்த நிலையிலே சுரூபமானது வைக்கப்பட்டு இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது. ஆக பெர்னதத் அம்மாவினுடைய மிக நெருங்கிய உறவினர் என்பதாலும் அந்த காட்சியின் பொழுது இவரும் அங்கே இருந்து அந்த காட்சி அனுபவத்தை பெற்றிருக்கிறார் என்பதும் அதை அவர் இங்கே இந்த மக்களோடு பகிர்ந்து கொள்ள வந்தார் என்பதும் மிக சிறப்பான ஒன்று, இந்த திருத்தலத்திற்கே உரிய ஒன்று.
என் பேர் பெஞ்சமின். நான் இந்த திருத்தலத்தில் வேதியராக முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறேன். முதல்ல என்னுடைய புதுமைன்னு சொல்லும்போது எனக்கு வலது இப்போ ரெண்டு வருடம் ஆண்டுகளுக்கு முன்பு அந்த வலது கால் வீக்கமாக இருந்தது. நான் மருத்துவரோட அண்டிக்கும் போது மருத்துவர் நான் சொல்லிட்டாரு, முட்டி கால் தேஞ்சு போச்சு, செவு கிழிஞ்சு போச்சு மாதிரி சொன்னார். நான் தொடாத விடாத முயற்சியால் அண்ணனுடைய எண்ணெயை குணமளிக்கின்ற எண்ணெயை வாங்கி தடவிட்டு இருந்தேன். எனக்கு பூர்ண சுகம் அடித்தது. மீண்டும் என்னுடைய குடும்பத்தில் ஒரு புதுமையை சொல்லும்போது என்னுடைய மகளுக்கு உடல்நிலை சரியில்லாத சூழ்நிலை இருந்து எல்லாரும் பார்த்தாங்க, இந்த பொண்ணு பழைக்காதுன்னு சொல்லி நினச்சிட்டாங்க. மாதா கிட்ட வேண்டி ஜெபிக்கும்போது, பக்தியோடு ஜெபிக்கும்போது, குடும்பத்தை தினமும் ஜெபமாலை சொல்லும்போது மாதாவுடைய அருளால் என் மகளுக்கு நல்ல ஒரு சுகம் கிடைச்சது. அதுக்காக நான் மாதாவுக்கு நன்றி சொல்லியிருக்கிறேன். இந்த திருத்தலத்தில் பணியாற்றுகின்ற போது எத்தனையோ பக்தர்கள் வருவாங்க. பக்தர்கள் வரும்போது பல பேர் கண்ணீரோடு வருவாங்க. என்னுடைய மகளுக்கு இப்போ பிரசவம் நேரத்தில் இப்படி ஆயிடுத்துங்க, என் மாதா கிட்ட வேண்டிங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்காக நான் வேண்டியிருக்கிறோம். அப்போ அவங்களுக்கு ம சுகப்பிரசவம் கிடச்சிருக்குது. அதே போல் என்னுடைய மகனுக்கு திருமணம் ஆகி நின்று போச்சு, டைவர்ஸ் ஆகிடுச்சு, அதுக்காக வேண்டிக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லும்போது அதற்காகவும் நம்ம ஜெபிக்கும் போதும் அவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க கிடைச்சது, உங்கள் ஜெபத்தால் வந்து எங்களுக்கு பலன் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக எங்கிட்டே சொல்லியிருக்காங்க. இப்படி பல புதுமைகள் அன்னையுடைய திருத்தலத்தில் நடக்குது. மேலும் திருத்தலத்துக்கு வழிபாட்டுக்கு நான் அடிக்கடி தயார் செய்யும்போது என்னோடு கூட பல நண்பர்கள் உதவி செய்தாலும் கூட எனக்கு வந்து ப மன
பணி செஞ்சிட்டு இருக்கிறேன். நான் ஒரு மியூசிக் டீச்சர். மயிலாடுதுறை ஸ்கூலில் வந்து நான் ரிட்டையர்ட் ஆனேன். ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு டூ இயர்ஸ் அங்கே அந்த அங்கேயே இருந்தேன். அப்புறம் இந்த வில்லியனூருக்கு கீபோர்டு வாசிக்கிறதுக்கு ஒருத்தவங்க வேணும் அப்படின்னு சொல்லவும் என்னை வந்து கீபோர்டு வாசிக்கிறதுக்காக அதை கொயர் இன்சார்ஜாக ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் இந்த ஊருக்கு வந்தேன், வில்லியனூருக்கு. மாதா அது ஒரு புதுமையாக தான் வில்லியனூரில் என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் இடையில எனக்கு அடிக்கடி வயிறு போயிட்டு இருந்துச்சு. அப்படி வயிறு போனாக்கா நான் அடிக்கடி இந்த பாட்டுக்காக நான் அடிக்கடி நோவு ஷெட்டு அங்கங்கெல்லாம் நான் போகிறதுனால சரி உஷ்ணத்தினால தான் நமக்கு இப்படி வயிறு போகுது அப்படின்ட்டு நான் அதை நான் பெருசுப்படுத்திக்கல. அந்த வயிறு போகிறதுக்கு மட்டும் எதையாவது ஒன்று சாப்பிட்றது, ஏதாவது ஒன்று பண்ணுறது அப்படி இப்படி இருந்தேன். ஆனால் போக போக ரொம்ப வயிறு போயிட்டே இருந்தது. எதுவுமே எனக்கு சாப்பிட பிடிக்கல. எது சாப்பிட்டாலும் ஒரு மாதிரி வாமிட்டிங் சென்சேஷனாகவே அப்படி ஒரு மாதிரி இருக்கும். லிக்விடாக மட்டும்தான் என்னால் சாப்பிட முடியும். உடம்பு ரொம்ப இளைக்க தொடங்குச்சு. அப்போ எங்கள் பெரியவங்க எனக்கு பார்த்துட்டு, எங்கள் மதர்லாம் பார்த்துட்டு, என்னம்மா என்ன ஏன் இப்படி இவ்வளோ இழைச்சி போறீங்க அப்படின்ட்டு. என்னன்னு தெரிலம்மா எனக்கு வயிறு போகுது அப்படின்னு. உடனே வந்து குடல் டாக்டர்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடல் டாக்டர்கிட்ட என்னை கூட்டிகிட்டு போனாங்க. குடல் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு சில டெஸ்ட் எல்லாம் பண்ணினாங்க. ஒரு சில டெஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு அதனுடைய ரிசல்ட் வந்து எனக்கு வரல, எங்கள் மதர் வாங்கிட்டு போயிட்டாங்க. அங்கே போய் அங்கே வந்து கன்சல்ட் பண்ணி பார்த்தப்ப அது எனக்கு வந்து கேன்சர் இருக்கிறதாக டாக்டர் வந்து முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் எனக்கு அதை சொல்லலை. சொல்லாமல் நீங்கள் இங்கே ப்ரொவின்ஷியலேட்டுக்கு கிளம்பி வாங்க, கடலூருக்கு கிளம்பி வாங்க, நம்ம வந்து ஒரு நல்ல டாக்டர்கிட்ட போய் உங்களுக்கு நல்ல ஒரு செக் பண்ணி நல்ல ஒரு இது ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அப்புறம் நம்ம வில்லியனூருக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை எங்கள் பெரியவங்க கூட்டிகிட்டு போனாங்க கடலூருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி நான் இந்த இடத்துல இருந்து நான் வெளியில் போனேன். பதினேழாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு என்னை வந்து எங்கள் ப்ரொக்ரேட்டர் சிஸ்டர் சிர்லா அவங்களும் எங்கள் மெடிக்கல் கவுன்சிலர் ரெஜி அவங்களும் ரெண்டு பேரும் என்ன சென்னை அப்பல்லோவுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. எங்கள் ப்ரொவின்ஷியல் மதர் ஆசிர் மேரி அவங்க வந்து அவங்க தான் டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்து எங்களை அங்கே அனுப்புனாங்க. அங்கே போய் டாக்டர் என்னை பார்த்துட்டு பார்த்த உடனே சொன்னார், சிஸ்டர் ரொம்ப அனிமிக்காக இருக்கிறாங்க, ஹெச்பி எல்லாம் ஃபைவ்ல தான் இருக்குது, என்ன இவ்வளவு தான் இருக்கிறாங்க, அதனால உடனே அட்மிட் பண்ணணும்னாங்க. உடனே அட்மிட் பண்ணிட்டாங்க. அட்மிட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒரு பகுதி பகுதியாக எனக்கு டெஸ்ட் பண்ணாங்க. தலையிலேருந்து கால் ஒரு ஒரு பகுதியாக டெஸ்ட் பண்ணிகிட்டே வர்றப்ப வந்து முடிச்சு எல்லாம் டாக்டர் சொன்னார், உங்களுக்கு கல்லீரல் தவிர்த்து மீதி எல்லா பகுதியிலையும் உங்களுக்கு அந்த டேமேஜ் கொஞ்சம் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பரவி இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் எங்கள் வீட்டாரையும் கூப்பிட்டு டாக்டர்ஸ் எல்லாம் இது மாதிரி அவங்களுக்கு இப்படி இருக்கு, இவங்களை தேத்தி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், ஆனாலும் கடவுள் மேலே பாரத்தை போட்டு இந்த பணியை நாங்கள் தொடங்குறோம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆப்ரேஷன் தொடங்கினாங்க. முதல்ல தைராய்டு ஆப்ரேஷன் பண்ணாங்க. அப்படியே படிப்படியாக வந்து வந்து எனக்கு வந்து அதாவது பெருங்குடல்ல தான் இந்த கேன்சர் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றது மாதிரி. இப்போ இந்த பெருங்குடல் வந்ததுக்காக இருபத்தி எட்டு ரேடியேஷன் எனக்கு கொடுத்தாங்க. அந்த இருபத்தி எட்டு ரேடியேஷன் கொடுக்குறப்பையும் எனக்கு ஒன்றுமே எனக்கு சாப்பிடவும் முடியாது, ஒன்றும் பண்ண அப்படியே மயக்கமாக இருக்கும். அப்படியே எனக்கு என்ன ஒன்றும் எனக்கு நிதானமாகவே நான் இருக்க மாட்டேன். இப்போ எனக்கு என்னுடைய உருவத்துக்கு தர்மாக்கோல் செஞ்சுருப்பாங்க. என்னுடைய உருவ உருவத்துக்கு தர்மாக்கோல் செஞ்சு அங்கங்கே இந்த ஸ்கெட்சு போட்டு வச்சுருப்பாங்க, எந்தெந்த இடத்துல இந்த முட்டிக்கால் எங்கே, இந்த இடுப்பு பகுதி எங்கே இருக்கணும் அப்படின்ற. அது மாதிரி அந்த ஸ்கெட்சில் என்னை படுக்க வச்சுட்டு அந்த தியேட்டர்லேருந்து எல்லாருமே வெளியில் போயிடுவாங்க. போயிட்டு வெளியிலேருந்து தான் ஆப்ரேட் பண்ணுவாங்க, அந்த கம்ப்யூட்டர் வழியாக அது பண்ணுவாங்க. என் பெரிய பெரிய மெஷின் எல்லாம் அப்படி இந்த பக்கம் வரும் அந்த பக்கம் வரும், அப்படி பெரிய ஒரு இதாக இருக்கும், அது உள்ள எல்லாம் பண்ணும். நான் அந்த நேரத்தில் நான் கண்ணை மூடி, ஏன்னா கண்ணை நான் திறக்க மாட்டேன், கண்ணை மூடிட்டு மிகவும் இரக்கமுள்ள தாயே அந்த ஜபத்தை தான் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். எனக்கு உணர்வு இருக்கிற வரைக்கும் நான் எது வரைக்கும் சொல்றேன்றது எனக்கு தெரியாது. அந்த மிகவும் இரக்கமுள்ள தாயே அந்த ஜபத்தை சொல்லிக்கிட்டே அப்படியே நான் அப்படி தூங்கிடுவேனாட்டு இருக்கு, என்னன்னு தெரியாது. அப்புறம் ஒரு ஹாஃப் அன் அவர் அந்த ட்ரீட்மெண்ட் அந்த இதுக்கு அப்புறம் எனக்கு தட்டி கூப்பிடுவாங்க, உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருச்சு ஏந்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை தட்டி கூட்டிகிட்டு வருவாங்க வெளியில. எங்கள் சிஸ்டர்ஸ் உடனே ஜூஸ் கொடுத்து அப்படி அப்படியா இருபத்தெட்டு ரேடியேஷன் கொடுத்தாங்க. அப்படி இருபத்தெட்டு ரேடியேஷன் கொடுத்ததுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணி பார்த்தப்ப இந்த கேன்சர் வந்து அங்கங்கே பரவி இருந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து குடல்ல ரெண்டு இடத்துல அப்படி ரெண்டு புள்ளியா அப்படி ரெண்டு இடத்துல இருக்கு. அப்போ டாக்டர் சொன்னார், இதை அப்படியே அந்த ரெண்டு அதை அந்த நீட்டை அப்படி கட் பண்ணிட்டு அதை தையல் போட்டு ஒழுங்கு பண்ணிட்டோம்னாக்கா ஓரளவு சரிப்படுத்திடலாம் அப்படின்னாங்க. அப்போ வந்து வேற வழி இல்லை, எனக்கு சைடில் பேகு தான் வச்சு ஆகணும், இந்த பேகு தான் வைக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. ஒரு ஆறு மாதம் நான் அந்த பேக்கோட இருந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது, அப்படியே தான் நான் இருந்தேன். ஆனால் அப்படி அந்த இருந்தாலும் எனக்கு ஐயோ என்ன கீபோர்டு நம்ம ஆண்டவருக்கு கீபோர்டு வாசிக்க முடியாதோ, நம்மளால பாட்டு பாட முடியாதோ, அந்த ஒரு ஒரு தா ஏக்கம் எனக்கு உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் அடிக்கடி கேட்பேன், கடவுளே நான் என்ன கீபோர்டு எனக்கு வாசிக்கவே முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நான் அடிக்கடி நான் கேள்வி கேட்பேன். எது எப்படியோ ஆண்டவருடைய கிருபை. ஆப்ரேஷனுக்கு நான் போனேன், ஆப்ரேஷன் பண்ணினாங்க. கடவுள் கிருபையினால ஓரளவு வெற்றிகரமாக முடிஞ்சது. இருந்தாலும் ஆண்டவருடைய கிருபை, நான் அந்த பேக்கோடையே வந்து நான் மாதாவுக்கு நான் பணி செய்யறதுக்காக வந்தேன். கஷ்டமா இருந்தாலும் மாதா எனக்கு எனக்கு தெம்பு கொடுத்தாங்க. தெம்பு கொடுத்து நான் தனக்கு அவங்களுடைய பணியை செய்யறதுக்கு எனக்கு அவங்க கிருபை செஞ்சாங்க. இப்பவுமே எனக்கு எந்த நேரத்துல எத்தனை பூசை இருந்தாலும் என்ன ஒரு இதுனாலும் விடிய காலம் எத்தனை மணிக்கு கூப்பிட்டாலும் அந்த நேரம் டக்குன்னு கிளம்பி வரக்கூடிய ஒரு உடல் பலத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்துருக்கிறார். அதனால நமக்கு என்ன தேவைன்னாலும் பைபிளையும் படிக்கணும், அதே நேரத்துல மாதாவுடைய ஆஹ் மிகவும் இரக்கமுள்ள தாய் அந்த ஜபம் வந்து ரொம்ப மகிமையான ஜபம். அந்த ஜபத்தை நமக்கு ஏதாவது ஒரு இது தேவைன்னா ஒன்பது தடவை நீங்க அந்த ஜபத்தை சொல்லுங்க, நிச்சயம் உங்களுக்கு அந்த இது கைகூடும். இன்னும் அதிகமா நமக்கு ஏதாவது தேவை அப்படின்னாக்க முப்பத்தி மூணு தடவை நீங்க அந்த மிகவும் இரக்கமுள்ள தாய் அந்த ஜபத்தை சொல்லுங்க. அந்த உங்களுக்கு என்ன நினைச்ச நீங்க நினைச்சு கேட்டாலும் அது உங்களுக்கு கைகூடும். இது என்னுடைய வாழ்க்கையில நான் கண்டறிஞ்ச ஒரு உண்மை.
வரமாருன்றன் பதத்தை நாடி வருகுமுனது தாசர் மேல், வரமாருன்றன் பதத்தை நாடி வருகுமுனது தாசர் மேல், மைந்தனான இயேசு கிருபை வைத்தருளவே. மைந்தனான இயேசு கிருபை வைத்தருளவே.
தீரமதாகவே நீதம் சேமிக்க வேண்டுமே, தீரமதாகவே நீதம் சேமிக்க வேண்டுமே. தினமும் பதம் துதி செய்திடும் திருமாலூர்ந்தமா பரமநாயகி படி புறக்கும் ராக்கினி பரமநாயகி.
அன்னை எங்கள் குடும்பத்துக்கு செஞ்ச அனைத்து உபகாரங்களுக்கும் இன்னும் செஞ்சுக்கிட்டு இருக்கிற எல்லா நன்மைகளுக்கும் கோடான கோடி நன்றி சொல்கிறேன். அன்னையின் வழியாக ஆண்டவர் எங்கள் குடும்பத்தை பாதுகாத்து வராருன்றதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம், விசுவசிக்கிறோம். அதையே தொடர்ந்து ஒரு சாட்சியாக எங்களோட இருக்கிறவங்களுக்கு, நானே இந்த வில்லியனூருக்கு ஒரு பெரிய சாட்சி. என்னை பார்க்குறவங்க.